வணக்கம், welcome to A J C Academy. இன்றைக்கி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் அடுத்த டாப்பிக்கான வேர்ச்சொல் அறிதல். ஸோ அந்த Topic பற்றி தான் வந்து இந்த கிளாஸில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வேர்ச்சொல்னால் வந்து என்ன அப்படின்றத இன்றைக்கி கிளாஸில் வந்து பார்க்கலாம். அப்போ வேர்ச்சொல் அப்படின்றத எப்படி சொல்வோன்னு பார்த்தோன்னா, அந்த வேர்ச்சொல் அப்படின்றது வேர்னால என்னது, ரூட்டு. ஸோ அப்போ அந்த சொல்லோட ரூட்டான, அதாவது வேர் மாதிரி இருக்கக்கூடிய அந்த சொல்லு தான் வேர்ச்சொல் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுதான் வந்து அந்த வேர்ச்சொல் அப்படின்றது மூல சொல். ஸோ அதுதான் முக்கியமான ஒரு மூலமாக இருக்கக்கூடிய ஒரு சொல் வந்து எதுன்னு பார்த்தோன்னா இந்த சொல் தான். ஸோ அதுக்கு ஒரு ஆரிஜினாக வந்து இருக்கக்கூடிய சொல் எதுன்னு பார்த்தோன்னா இந்த சொல் தான். ஸோ அப்போ வேர்ச்சொல் அப்படின்றது எப்படி சொல்கிறோன்னா ஒரு மூல சொல் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அந்த மூல சொல் தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி வந்து டிஃபைன் பண்ணுறோம். இந்த வேர்ச்சொல்லை வந்து பிரிக்கவே முடியாது. அது வந்து இந்த வேர்ச்சொல் வந்து செகண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா அது வந்து கட்டளையிடுற மாதிரி வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ கட்டளை கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடிய அந்த சொல்லை தான் நம்ம வந்து வேர்ச்சொல் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த வேர்ச்சொல் வந்து பொதுவாக ரெண்டு எழுத்து இல்லாட்டி மூன்று எழுத்துல தான் இந்த வேர்ச்சொல் வந்து இருக்கும். அப்போ வேர்ச்சொல் அப்படின்றது ஒரு மூலச்சொல், அது வந்து பிரிக்க முடியாது. அது வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா கட்டளையிடுற மாதிரி, கட்டளை கொடுக்குற மாதிரி இரு அமைஞ்ச சொல் தான் வந்து வேர்ச்சொல். அது ரெண்டு எழுத்து இல்லாட்டி மூணு எழுத்துல வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ அப்போ அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்றத, சொற்கள் அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு சொல் அது வந்து எப்படி வேர்ச்சொல்லாக வந்து மாறுது அப்படின்றதான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ கண்டான் அப்படின்ற இந்த சொல் இருக்குது, அது எப்படி நம்ம வேர்ச்சொல்லாக மாற்றுறோம்னு பார்த்தோன்னா கான். ஸோ கண்டான் அப்படின்றது கான், கான்னா பாரு அப்படின்னு சொல்லி நம்ம கட்டளையிடுற மாதிரி வந்து அந்த சொல் வந்துருக்கும். அப்போ கண்டான் அப்படின்றத நம்ம கான் அப்படின்றது தான் அதோட வேர்ச்சொல். அதே மாதிரி வருக, வா, வா அப்படின்றது கட்டளையிடுற மாதிரி. நெக்ஸ்ட்டு வென்றான் வெல், சென்றான் செல், பார்த்தான் பார், நாடினான் நாடு, பருகினான் பருகு, போகி போகின்றான் போ, தேடினான் தேடு, பாடுவாள் பாடு. ஸோ இருக்கிறதுலே வேர்ச்சொல் வந்து ரொம்ப ஈஸியான Topic. அது ஈ நம்ம ஈஸியாக அதை வந்து கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ எது வந்து கட்டளை கொடுக்குற மாதிரி இருக்கோ அந்த சொல்லை தான் நம்ம வந்து வேர்ச்சொல்லாக வந்து அந்த ஆப்ஷன்லேருந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான Topic இது. ஸோ அதனால் இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு கொஷின் வரைக்கும் அந்த இதுலேருந்து வந்துடும். ஸோ அதனால் ஈஸியாக நம்ம வந்து மார்க் இதுக்குள்ள ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு Topic. நெக்ஸ்ட்டு செல்வான் செல், ஓடுகிறான் ஓடு, நடந்தான் நட, நடித்தான் நடி, எழுதினான் எழுது, உண்டான் உண், பணிந்தான் பணி, கூவினான் கூவு, நினைத்தேன் நினை, அடைந்தோம் அடை, அறிந்து அறி, அறிந்தான் அறி, அடித்தாள் அடி, அகன்று அகல், ஆடினாள் ஆடு, ஈன்றாள் ஈன்று, ஈட்டினான் ஈட்டு, உறங்கினான் உறங்கு, எய்தான் எய், எடுத்தான் எடு, எழுந்தான் எழு, எழுதினான் எழுது, ஒளிந்தான் ஒளி, கற்றேன் கல், காட்டுவான் காட்டு, காத்தான் கா, கூவல் கூ, கொள்ளுதல் கொள், குரைத்தது குரை, குடித்தான் குடி, கொய்தான் கொய், சேர்ந்தான் சேர், சொன்னான் சொல், செய்கிறாள் செய், தந்தான் தா, தாண்டினான் தாண்டு, தாவியது தாவு, தாழ்வு தாழ், திறந்தது திற, துறவு துற, துயின்றான் துயில், தெளிந்தான் தெளி, தேடினான் தேடு, தைத்தான் தை, தொடுவாள் தொடு, தொடர்ந்தாள் தொடர், நட்டான் நடு, நின்றான் நில், நோக்கினான் நோக்கு, பறித்தான் பறி, பற்றினான் பற்று, புகழ்ந்தான் புகழ், பூண்டான் பூண், கேட்க கேள், அழித்தல் அழி, அணிந்தான் அணி, வாழ்க வாழ், தின்றான் தின், பெற்றாள் பெறு. ஸோ இதுதான் வந்து இந்த வேர்ச்சொல் இருக்கக்கூடிய முக்கியமான சொற்கள். ஸோ அப்போ வேர்ச்சொல்னால் வந்து என்ன, அதில் இருக்கக்கூடிய சொற்கள் சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாச்சு. ஸோ இந்த வேர்ச்சொல் Topic ரொம்ப ஈஸியான Topic. இதோட நம்ம வேர்ச்சொல் Topic வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் அடுத்த டாப்பிக்கோட உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.